பில்லா ரங்கா அப்படிங்கிற பேர் கேட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே என்ன ஞாபகம் வரும்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய படங்களோட பேர் தான் ஞாபகம் வரும், பில்லா ரங்கான்னு. ஆனால் உண்மையாலுமே இந்தியாவுடைய குற்ற வரலாறு சம்பவத்தில் எடுத்து பார்த்தாங்கன்னா பில்லா ரங்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய ரெண்டு குற்றவாளிகளுடைய பேருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? 1980s காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து கோர்ட்டு மரண தண்டனை அப்படிங்கிறது ஒட்டுக்கா கொடுத்துருக்குது. அவங்க என்ன தப்பு செஞ்சாங்கன்னு சொல்லி கேட்டோம்னா, 1980s காலகட்டத்தில் வந்து ராணுவ அதிகாரி ஒருத்தருடைய ஒரு பொண்ணு ஒரு பையனும் வந்து பார்த்தீங்கன்னா, பொண்ணு பெருசு பையன் சின்னது. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆகாசவாணி அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்எம் பண்பலையோட நிகழ்ச்சிக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தேடி போகிறாங்க. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு எஃப்எம் இருக்குது. சூரியன் எஃப்எம் இருக்குது, ஹலோ எஃப்எம் இருக்குது, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு எஃப்எம், தேனி எஃப்எம், ஈரோடு எஃப்எம் இப்படி எவ்வளோ இருக்குது. ஆனால் அன்னைக்கு காலகட்டங்களில் ஆல் இண்டியா ரேடியோ ஆகாசவாணி அந்த ரேடியோ எஃப்எம் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிறதுக்கோசரம் சாயங்காலம் 6 மணிக்கு அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி போகிறாங்க. சம்திங் 6 மணி சுமாருக்கு அவங்க வீட்டிலேருந்து அவங்க அக்கா தம்பி ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அவங்க கிளம்பி போனது வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு ராணுவ அதிகாரியோட இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிளம்பி போகிறாங்க. அவங்க போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்ஸியில் வந்து ஏறுறாங்க. அந்த டாக்ஸி ஓட்டிட்டு வந்து யாருன்னு சொல்லி கேட்டோம்னா, மும்பையில் இருக்கக்கூடிய பில்லா ரங்கான்னு சொல்லக்கூடிய ரெண்டு மிகப்பெரிய குற்றவாளிகள். அவங்க அங்கேருந்து ஒரு தவறு செஞ்சுட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சம் முளைக்கிற மாதிரி, அதாவது பஞ்சம் முளைக்கிறதுன்னு சொல்லக்கூடாது, ஒரு மாதிரி எப்படி சம்திங் தலைமறைவாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்ஸ்காண்டிங்கில் அவங்க போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணையும் அந்த பையனையும் வந்து அவங்க டாக்ஸியில் வந்து டாக்ஸி ஓட்டுறாங்கன்னு நினச்சி ஏறி இருக்கிறாங்க. அவங்க ஏறினோன்னா அவங்க ரெண்டு பேரையும் கடத்திட்டு போயிட்டு அவங்க வீட்டில் பணம் கேட்கலான்னு சொல்லி நினச்சிருக்கிறாங்க. அப்புறமேட்டு அவங்க ரெண்டு பேரையுமே கொன்று போட்டுட்டு இவங்க தப்பிச்சு போயிருக்கிறாங்க. அப்படி தப்பிச்சு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ அதிகாரியோட அந்த பிள்ளைங்களோட அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, போன பிள்ளைங்களை காணோமேன்னு சொல்லி தொலைறாரு. அப்படி தொலைவிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு எந்த ஒரு க்ளூவுமே கிடைக்கல. அவங்க ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க பிள்ளைங்க இங்கே வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்டேஷனில். எந்த ஸ்டேஷனில்? எஃப்எம் ஸ்டேஷனில். ஸோ இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எந்த இன்னைக்கு இருக்கிற மாதிரி எந்த சிசிடிவி கேமரா எந்த ஒரு அடிப்படையான ஒரு விஷயமுமே அன்னைக்கு காலகட்டங்களில் கிடையாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, வெயிட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒவ்வொரு இடமா தொலைவிட்டு போகிறாங்க. அப்படி தொலைவிட்டு போயிட்டு இருக்கும்போது ஒருத்தரோட தகவல் சொல்கிற என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் சொல்கிற அடையாளத்தில் வந்து ஒரு கார் ஒன்று போணுச்சு. அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஏரியா சொல்கிறாங்க டெல்லியில். அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டமே இல்லாத ஏரியா. ஏதோ ஒரு வண்டி எப்பயோ ஒருக்கா தான் போகும். இன்றைக்குமே கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சில பகுதியில் கிராமம் பக்கம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதோ ஒரு வண்டி தான் போகும். ஒரு பொழுதுனிக்குமே எடுத்துக்கிட்டாலே இப்போ இன்றைக்கி இந்த 2025 கூட ஒரு நாளைக்கு 4 பஸ் போகிற ஊர்லாம் கூட இருக்குது. ஒரு நாளைக்கே 4 பஸ் தான் இருக்குது அந்த ஊரில். ஏதோ மலை கிராமத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்க ஊர்லாம் கூட இருக்குது இன்னைக்கு காலகட்டங்கள்லையும். ஒரு குறிப்பிட்ட பஸ்ஸு தான். உதாரணம் சொன்னோம் அப்படின்னா நம்ம கந்தகிரி போகிற பஸ்ஸு, சேலத்தில் கந்தகிரி பஸ் வந்து ஒரு நாளைக்கு 4 டைம் தான் போகும். கந்தகிரி ஊரில் இருக்கிறவங்களுக்கு பஸ் வசதின்னு சொல்லி கேட்டோம்னா ஒன்று பைபாஸ்லேருந்து 1ஆம் நம்பர் ஏறணும், அல்லது அதை விட்டாங்கன்னா உடையாப்பட்டிக்கு வந்து பஸ் ஏறணும். ஆனால் அவங்களுக்கு அந்த ஆசிரமம் தாண்டி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கார மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 4 பஸ் தான் இருக்குது. அந்த மாதிரி கிராமங்கள் இன்றைக்கி நிறையவே இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறிச்சோடிய பகுதியில் அந்த கார் போனதை நான் பார்த்தேன். அந்த காருக்குள்ளாடி வந்து ஒரு பையனும் ஒரு பிள்ளையும் 2 ஆளுங்களும் இருந்தாங்க. அவங்களாம் சண்டை போட்டுட்டு போனாங்க கார்லன்னு சொல்லி ஒரு ஐ விட்னஸ் சொல்கிறாரு. இவங்க அந்த பகுதியில் போய் தொலைவி பார்க்கும்போது அவங்க 2 பேருடைய பாடியுமே டெட் பாடியுமே கிடைக்குது. டெட் பாடி கிடைச்ச உடனே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து படிச்சுட்டு இருந்த பொண்ணு. அந்த பையனும் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த பையன். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆகுது. மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிக்குது, வன்முறை வெடிக்குது. இதில் யார் தப்பு செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இப்படி போயிட்டு இருந்த காலகட்டங்களில் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு துக்கமான விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ அன்னைக்கு இருந்த பிரதமரே வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்துக்கு நேரில் போய் இராணுவ அதிகாரியோட வீட்டுக்கு போய் நேரில் ஒரு அஞ்சலி செலுத்துறாரு, ஒரு மன வருத்தம் தெரிவிக்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிகப்பெரிய விஷயம். பொதுவாக வந்து ஏதோ ஒரு துக்க சம்பவம் நடந்துச்சுன்னா பிரதமரே நேரில் போகிறது அப்படிங்கிறது எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம். ஆனால் அந்த நிர்பயாவுடைய அந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா பிரதமரே நேரில் போய் வந்து பார்த்திங்கன்னா துக்கம் அனுசரித்து ஒரு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சிட்டாரு நேர்லேயே போயிட்டு. இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த குற்றவாளிகள் 2 பேரும் பில்லா ரங்கா எப்படி மாட்டினாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ட்ரெயினில் ஏறுறாங்க வேற ஒரு பகுதியில் போகிறதுக்கு, டெல்லியிலேருந்து வெளியில் போகிறதுக்கு. அப்படி அவங்க போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏறின கோச்சில் வந்து பார்த்திங்கன்னா மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. இவங்க மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் இருக்கிறது தெரியாமல் இவங்க உள்ளாடி வந்துடுறாங்க. உள்ளாடி வந்து அப்படியே உட்காந்துருக்குறாங்க. உட்காந்துட்டு இருக்கும் பதட்டமாக இவங்க அதை இதையும் பேசிகிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, இப்போ அவங்க பிடிச்சி யார் நீ என்ன சொல்லி கேட்கும்போது தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணிருக்கிறாங்க. அப்புறமேட்டு பிடிச்சி அவங்கள அடித்து துவைச்சி ராணுவம் விசாரித்த வாட்டி தான் அவங்களுக்கு அந்த மாதிரி இவங்க அந்த தப்பு செஞ்சாங்கன்னு சொல்லி தெரிய வந்திருக்குது. இவங்க 2 பேருமே வந்து அரசாங்கம் வந்து அன்றைக்கி அவங்க தூக்கில் போட்டாங்க. அவங்க செஞ்ச ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பில்லா ரங்கா அப்படிங்கிற பேரே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம தமிழ் சினிமாவோட கேட்டவுடனே மாஸ் பேர் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்தியாவுடைய வரலாறு குற்ற சம்பவத்தை எடுத்து பார்த்தோம்னா அவங்க 2 பேருமே மிகப்பெரிய தண்டனை குற்றவாளிகள், மரண தண்டனையால் இறந்து போனவங்கன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.